அப்போ I accept my செல்ஃப்ன்றப்போ நம்ம அந்த அக்செப்டன்ஸை வெளியிருந்து எதிர்பார்க்காம நம்மளே நம்மளை அக்செப்ட் பண்ணிக்குவோம். அதை நம்ம இன்னும் ஃபோக்கஸ் பண்ணி செல்ஃப் லவ்ல இருந்தோம்னா அது 9 மீட்டருக்கு எக்ஸ்பேண்ட் ஆகும். அட்ராக்டிவ், பியூட்டிஃபுல் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுடைய அப்பீரியன்ஸில் கிடையாது. நம்ம ஜஸ்ட் நம்மளோட மைண்டில் நான் அட்ராக்டிவான பர்சன், நான் கான்ஃபிடென்ட், நான் பியூட்டிஃபுல் நினச்சோம் அப்படின்னா வாட்டர்னால அந்த ஃபீலிங்ஸ் அப்சர்வ் பண்ண முடியும் போது நம்மனாலையும் அட்ராக்டிவான பர்சனாக தெரியும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்மளை ஃபோக்கஸ் பண்ணணும். Welcome back guys. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களோட லைஃப் வந்து லெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் ரொம்ப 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 முக்கியம், உங்களோட வைப்ரேஷன் இது இன்க்ரீஸ் பண்ணும். அண்ட் உங்களோட ட்ரீம் லைஃப்பை கிரியேட் பண்ணுறதுக்கான எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த சேனலில் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். உங்களோட கான்சியஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு இந்த சேனல் வந்து எடுத்துகிட்டு போகும். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட ரிலேஷன்ஷிப்பை சேவ் பண்ணுறது எப்படி, இல்லை அந்த ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ணுறது எப்படி, அந்த ஸ்பெசிஃபிக் பர்சனை நம்மளை சேஸ் பண்ணுறது வைக்கிறது எப்படி, நம்ம சேஸ் பண்ணாமல் அவங்கள நம்மளை சேஸ் பண்ண வைக்கிறது எப்படி. ரொம்ப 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 சிம்பிள். ஓகே, நீங்கள் இன்னும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் எல்லா கோர்சஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ வே டு யூனிவர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லாட்டி you are the யூனிவர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் கான்சியஸ்னஸ் ப்ராக்டிஸ் எல்லாமே இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் அதை பார்த்து அப்ளை பண்ணிங்கனாலே உங்களோட லைஃப் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிரும். ஓகே, இப்போ நம்ம எப்படி அதை மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, நம்மளோட ஸ்பெசிஃபிக் பர்சன் எப்படி நம்மளை சேஸ் பண்ண வைக்கிறது, ஜஸ்ட் சிம்பிளாக இந்த வேர்ட்ஸை நீங்கள் சொன்னீங்கனாலே உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்களை சேஸ் பண்ணுவாங்க. இது எப்படி நடக்குது, இது உண்மையா, எப்படி ஒரு சில வேர்டு சொன்னால் அவங்க எப்படி நம்மளை சேஸ் பண்ணுவாங்க? ரொம்ப சிம்பிள். நம்மளோட தாட்ஸ் நம்மளோட ரியாலிட்டியை கிரியேட் பண்ணுது நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி 3 ரூலை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஒன்று, எல்லாமே வைப்ரேஷன் அப்படின்றப்போ நம்ம வைப்ரேஷனை இன்னொருத்தவங்களோட வைப்ரேஷன் இன்னொருத்தவங்களால அதை ஃபீல் பண்ண முடியும், அதை புரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ ஒரு வாட்டர் எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னா, ஒரு வாட்டர் இருக்குது, வாட்டருக்கு ஜென்ரலாகவே ஃபீலிங்ஸ் அப்சர்வ் பண்ணக்கூடிய பவர் இருக்குது. அதை எடுத்து வச்சுட்டு நம்ம பாசிட்டிவான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணோம்னா அதில் உள்ள கிறிஸ்டல்ஸ் எல்லாம் பியூட்டிஃபுல்லாக மாறும். அதே இது நம்ம நெகட்டிவான வேர்ட்ஸை சொன்னோம்னா அந்த கிறிஸ்டல்லாம் பாய்சனாக மாறும். ஸோ சேம் அதே மாதிரி தான் எல்லாராலையும் ஹியூமன்ஸ்னால, ஏன்னா நம்மளே வாட்டர், அப்போ வாட்டரால் அதை ஃபீல் பண்ண, மற்றவங்களோட வைப்ரேஷனை தண்ணியால் ஃபீல் பண்ண முடியும் அப்படின்றத டாக்டர் இமிட்டோ அவர் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரி வாட்டர்னால அந்த ஃபீலிங்ஸ் அப்சர்வ் பண்ண முடியும் போது நம்மனாலையும் அப்சர்வ் பண்ண முடியும். ஏன் நம்மளும் வாட்டர்னால தான் கிரியேட் ஆயிருக்கு. நம்மளோட ஹியூமன் பாடி 70% வாட்டர்னால கிரியேட் ஆயிருக்கு. நம்மளோட ஹெட் மட்டும் 80% வாட்டர்னால கிரியேட் ஆயிருக்கு. அப்படின்றப்போ மற்றவங்க வைப்ரேஷனை நம்மளால் அப்சர்வ் பண்ண முடியும், அதை புரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்போ நம்ம என்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறோன்றது ரொம்ப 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 முக்கியம். வேர்ட்ஸுக்கு ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அதே மாதிரி வேர்ட்ஸுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. ஓகே, இப்போ அது என்ன word? I love and accept myself. I love and accept myself. So இந்த வேர்டை நீங்கள் சொல்கிறது மூலமாகவே அந்த பர்சன் உங்களை சேஸ் பண்ணுவாங்க. எப்படிடா இது நடக்குது, உண்மையா இது என்ன ஒரு மாதிரி மேஜிக்கலாக இருக்குது? ஒன்றும் மேஜிக்கே கிடையாது. நம்மளோட மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணுறோம். ஏன் சின்ன வயசில் நம்ம நிறைய ரிஜெக்ஷன் ஃபேஸ் பண்ணியிருப்போம். நம்ம சின்ன வயசில் அப்பா கிட்ட ஒரு பொருள் கேட்கும்போது, இல்லை உனக்கு அது கிடையாது, காசு இல்லை, இல்லை நீ ஃபஸ்ட் ரேங்க் எடு அதை வாங்கி தரேன், இது நீ பண்ணக்கூடாது, அது உனக்கு கிடையாது, அந்த மாதிரி நிறைய ரிஜெக்ஷன். அதே மாதிரி வெளியும் சரி, சொசைட்டிலையும் சரி, ஸ்கூல்லையும் சரி, அங்கே இங்கே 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 எல்லா இடத்துலையும் ஒரு ரிஜெக்ஷன் நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளை இன்னொருத்தவங்க அப்ரூவ் பண்ணணும், நம்மளை இன்னொருத்தவங்க அக்செப்ட் பண்ணணும்னு ஃபோக்கஸை நம்ம மேலே வைக்காம மற்றவங்கள ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்போம். அப்போ ஒரு ஷாப்பிங் மாலே நம்ம போகிறோன்னா யாராவது நம்மளை பார்க்குறாங்களா, நம்ம கரெக்டாக இருக்கோமா, ஃபேஸ் கரெக்டாக இருக்கா, ஹேர் கரெக்டாக இருக்கா, ட்ரெஸ் கரெக்டாக இருக்கா, மற்றவங்க நம்மளை பார்ப்பாங்க, மற்றவங்க நம்மளை பார்ப்பாங்க, நம்மளோட எனர்ஜியை கொண்டு போய் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டோம். அப்போ அந்த அட்டென்ஷன் சீக்கிங் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம கிரியேட் ஆயிடுச்சு. மற்றவங்க நம்மளை அப்ரூவ் பண்ணணும், மற்றவங்க நம்மளை அக்செப்ட் பண்ணணுன்ற மாதிரி நம்ம ஒரு மைண்ட் செட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அப்படின்றப்போ மற்றவங்க நம்மளை பார்த்து அதை அக்செப்ட் பண்ணி அப்ரூவ் பண்ணாதான், ஓ நம்ம கான்ஃபிடென்ட்டான பர்சனா, ஒருத்தவங்க வந்து பார்த்துட்டு ஏ நீ வந்து அட்ராக்டிவான பர்சனாக இருக்க, நீ வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்க, அப்படியா நான் அட்ராக்டிவாக இருக்கேன், கான்ஃபிடென்ட், அவங்க சொல்கிறத வச்சு நம்ம அதை பிலீவ் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ அப்படி இல்லாமல் நீங்கள் உங்களை பற்றி என்ன திங்க் பண்ணுறீங்க, ஃபீல் பண்ணுறீங்க, பிலீவ் பண்ணுறீங்கன்றது இதுதான் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா மற்றவங்களால நம்மளோட வைப்ரேஷனை அப்சர்வ் பண்ண முடியும், புரிஞ்சுக்க முடியும். அப்போ நம்ம நம்மளை பற்றி என்ன திங்க் பண்ணுறோம், ஃபீல் பண்ணுறோம், பிலீவ் பண்ணுறோன்றதை மற்றவங்களால ஃபீல் பண்ண முடியும். இப்போ நான் அட்ராக்டிவ் பர்சன் நினச்சேன்னா நான் அட்ராக்டிவ் பர்சன் மற்றவங்களால ஃபீல் பண்ண முடியும். அப்போ அவங்களும் அதை பிலீவ் பண்ணிட்டு என்ன அட்ராக்டிவ் பர்சன் நினைப்பாங்க. இல்லை நான் அட்ராக்டிவ் பர்சன் கிடையாது, பியூட்டிஃபுல் கிடையாது அப்படின்னு நான் திங்க் பண்ணி ஃபீல் பண்ணி பிலீவ் பண்ணேன்னா இதே விஷயத்தை மற்றவங்களாலையும் திங்க் பண்ண முடியும், ஃபீல் பண்ண முடியும், பிலீவ் பண்ண முடியும். அப்போ அவங்க நான் அழகாக இல்லை, பியூட்டிஃபுல்லாக இல்லைன்ற ஒரு விஷயத்தை எனக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. இல்லாட்டி அதை அவங்களே திங்க் பண்ணிக்குவாங்க. ஸோ நிறையா பேர் என்கிட்ட ரிலேஷன்ஷிப் மேனிஃபெஸ்டேஷன் வரும்போது நான் அந்த அளவுக்கு அட்ராக்டிவ் கிடையாது, நான் அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அட்ராக்டிவ், பியூட்டிஃபுல் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுடைய அப்பீரியன்ஸில் கிடையாது. நம்மளோட ஸ்டேட் ஆஃப் மைண்ட் தான் இந்த பியூட்டியாக இருக்கட்டும், இந்த அட்ராக்டிவ்னஸாக இருக்கட்டும். அப்போ நம்மளோட ஸ்டேட் ஆஃப் மைண்ட் அப்படின்னா என்ன, நம்ம நம்மளை பற்றி என்ன நினைக்கிறோன்றதான் முக்கியம். அப்போ நம்ம உண்மையாகவே அட்ராக்டிவ் பர்சன், பியூட்டிஃபுல்லான பர்சன் இல்லைன்னா கூட ஜஸ்ட் நம்மளோட மைண்டில் நான் அட்ராக்டிவான பர்சன், நான் கான்ஃபிடென்ட், நான் பியூட்டிஃபுல் நினச்சோம் அப்படின்னா இது மற்றவங்களால ஃபீல் பண்ண முடியும். அப்போ மற்றவங்க நம்மளை பியூட்டிஃபுல் நினைப்பாங்க, மற்றவங்க நம்மளை அட்ராக்டிவ் நினைப்பாங்க, மற்றவங்க நம்மளை கான்ஃபிடென்ட்னு நினைப்பாங்க. அப்போ பியூட்டிஃபுல், அட்ராக்டிவ் இது எல்லாமே நம்ம நம்மளை பற்றி என்ன நினைக்கிறோம், நம்மளோட ஸ்டேட் ஆஃப் மைண்ட் தான் தவிர நம்மளோட அப்பீரியன்ஸ் கிடையாது. நம்மளோட எனர்ஜி, நம்மளோட ஆரா. இப்போ நம்மளை சுற்றி ஒரு எம்டியான ஒரு எனர்ஜி ஃபீல்டு இருக்குது, நம்மளோட கண்ணுக்கு அது தெரியாது. அது இப்போ 3 மீட்டர்ஸ் வந்து இருக்கும். அதை நம்ம இன்னும் ஃபோக்கஸ் பண்ணி செல்ஃப் லவ்ல இருந்தோம்னா அது 9 மீட்டருக்கு எக்ஸ்பேண்ட் ஆகும். ஒன்ஸ் அது எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சுனாலே நம்ம அட்ராக்டிவான பர்சனாக தெரியும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம நம்மளை ஃபோக்கஸ் பண்ணணும். மற்றவங்க பார்த்து நம்மளை அப்ரூவ் பண்ணணும்னு நம்ம நினைக்காம ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போனீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எனர்ஜியை உங்ககிட்ட வைங்க. மற்றவங்க பார்க்குறாங்க அப்படின்னா அப்போ உங்கள் மேலே வைக்கும்போது நீங்கள் அட்ராக்டிவ் பர்சனாக தெரிவிங்க. அப்போ I love my self.
I accept my self. இதான் I accept my செல்ஃப்னு சொல்லும் போது சின்ன வயசுல அந்த ரிஜெக்ஷன் ஃபேஸ் பண்ணியிருக்கோம், நம்மளோட இன்னர் சைல்ட் அந்த ரிஜெக்ஷன் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அப்போ I accept my செல்ஃப்ன்றப்போ நம்ம அந்த அக்செப்டன்ஸை வெளியிருந்து எதிர்பார்க்காம நம்மளே நம்மளை அக்செப்ட் பண்ணிக்குவோம். அப்போ நம்மளை சுற்றி உள்ளவங்களும் நம்மளை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி தான் I love my self, நான் என்ன லவ் பண்ணுறேன் அவ்வளோதான் அப்படின்றப்போ நம்ம நம்மளை லவ் பண்ண ஆரம்பித்தாலே நம்மளை சுற்றி உள்ளவங்க நம்மளை லவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. நம்ம சுற்றி உள்ளவங்க நம்மக்கிட்ட கைண்டாக பிஹேவ் பண்ணுவாங்க, ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பிஹேவ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம நம்மளை பற்றி என்ன நினைக்கிறோன்றது ரொம்ப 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 முக்கியம். அப்போ I love and accept myself அப்படின்ற வேர்டை நீங்கள் திரும்ப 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 சொல்லி உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டில் அதை ஸ்டோர் பண்ணிட்டீங்கனாலே, அதை ப்ரோக்ராம் பண்ணிட்டீங்கனாலே உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்களை சேஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் வெளியே தேடாதீங்க, ஃபோன் எடுத்து பார்க்காதீங்க, நீங்கள் அவங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணாதீங்க, நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணாதீங்க, அவங்கள சர்ச் பண்ணாதீங்க, அவங்க சோஷியல் மீடியாவில் செக் பண்ணாதீங்க. ஜஸ்ட் உங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எனர்ஜியை அவங்களுக்கு கொடுக்காதீங்க. அவங்களுக்கு கொடுத்தா நீங்கள் லெஸ் அட்ராக்டிவாக இருப்பீங்க, உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் அதிக அட்ராக்டிவாக இருப்பீங்க. அப்போது நம்ம அதிக அட்ராக்டிவாக மாறிட்டாலே நம்மளால் ஈஸியாக எந்த பர்சன்னாலும் நம்மளோட லைஃப்பில் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அப்போ வெளியே யாரையுமே ஃபோக்கஸ் பண்ணாமல் உங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Self love, I love and accept myself. Morning எந்திரிச்சோடனே கிராட்டிடியூட் சொல்லி முடிச்சுட்டு மிரருக்கு முன்னாடி போய் நின்று உங்களோட பேரை சொல்லி I really really love you, I accept, அந்த மாதிரி I love and accept myself. So இந்த விஷயத்தை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. எஸ், ஃபீல் பண்ணி சொல்லுங்கள். ஃபீல் பண்ணி சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் கொஞ்ச நாளில் இல்லை கொஞ்சம் ஒரு ஃபியூ மந்த்ஸில் ரீப்ரோக்ராம் ஆரம்பம். அது நீங்கள் எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக சொல்கிறீங்க, எந்த அளவுக்கு டைம் எடுத்து சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராம் ஆகும். சில பேருக்கு ஜஸ்ட் 2 டேஸில் ஆகலாம், 1 வீக்கில் ஆகலாம், 1 மந்த்தில் ஆகலாம், இல்லை ஃபியூ மந்த்ஸ் எடுக்கலாம். அது நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக ப்ராக்டிஸ் பண்ணுறோம், எந்த ஒரு நெகட்டிவும் இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அதே மாதிரி மற்றவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம நம்மளை பற்றி நல்ல விஷயமா தான் திங்க் பண்ணுவோம். ஆக அவங்களுக்கு நம்மளை பிடிக்காது, அவங்க நான் அழகா இல்லைன்னு நினைப்பாங்க அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் பியூட்டிஃபுல், அவங்களும் உங்களை பியூட்டிஃபுல் தான் நினைப்பாங்க, அவங்களும் உங்களை அட்ராக்டிவான பர்சன் தான் நினைப்பாங்க, அவங்களுக்கும் உங்களை பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிக்கணும், ஃபீல் பண்ண ஆரம்பிக்கணும், பிலீவ் பண்ண ஆரம்பிக்கணும். So I love and accept myself. Okay, இந்த அஃபர்மேஷனை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இதே வீடியோக்கு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸில் வீடியோ வேணால் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். ஓகே, இன்னும் உங்களுக்கு ரிசல்ட் ஃபாஸ்ட்டாக வரணும் அப்படின்னா நிறையா கோர்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா விஷயத்தையும் நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். அந்த இப்போ ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டுருக்கு, அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து ஷோ ஆகிட்டு இருக்கும். தென் என்னோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எனக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஜேர்னியில் இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.